மகாராஷ்டிரா மாநிலத்தில் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கும் விசிக வேட்பாளர்களுக்கு கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், நவம்பர் இருபதாம் நாள் நடைபெறவுள்ள மகாராஷ்டிரா மாநில சட்டமன்ற பொதுத் தேர்தலில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி போட்டியிடுகிறது என்றும், போக்காடான், அவுரங்காபாத், புலம்பிரி, பிம்பிரி ஆகிய நான்கு சட்டமன்ற தொகுதிகள் முறையே சுனில் வக்கேகர், ரவிகரன், அர்ஜுன் பகாரே, கைலாஷ் பன்சோடே, ராகுல் மல்காரி, சோனாவானே ஆகியோர் விசிகவின் அதிகாரப்பூர்வ வேட்பாளர்களாக போட்டியிடுகின்றனர் என்றும், பூனா மாவட்டம் பிம்பிரி தொகுதியில் போட்டியிடும் ராகுல் மல்காரி மட்டும் குக்கர் சின்னத்தில் போட்டியிடுகிறார் என்றும், மற்ற வேட்பாளர்கள் அனைவரும் பானை சின்னத்தில் போட்டியிடுகின்றனர் என்றும் தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா மாநிலத்தில் தீவிர தேர்தல் பரப்புரையில் ஈடுபட்டிருக்கும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் வேட்பாளர்கள், பொறுப்பாளர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள் என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் தொல் Thirumavalavan குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் அவுரங்காபாத் கிழக்கு தொகுதி வேட்பாளர் ரவிகிரண், போகர்தன் தொகுதி வேட்பாளர் சுனில், குலம்புரி தொகுதி வேட்பாளர் டாக்டர் கைலாஷ், புனே பிம்பிரி தொகுதி வேட்பாளர் ராகுல் ஆகியோரை ஆதரித்து விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஆளூர் ஷானவாஸ், பனீர் மூபாபு ஆகியோர் பானை சின்னத்துக்கு வாக்குகளை சேகரித்து தேர்தல் பிரச்சாரம் செய்தனர்.